Covai பெட்ரோலிய எண்ணெய் குழாய் பதிப்பிற்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வலியுறுத்தல். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் தேவனஹள்ளி வரை பெட்ரோலிய எண்ணெய் குழாய் பதிப்பு திட்டத்திற்கு எதிராக அப்பகுதி விவசாயிகள் பல கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். இந்த திட்டத்தை கைவிடக் கோரி பலமுறை அரசிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் சில விவசாயிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி மனு தாக்கல் செய்தனர். தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அந்த எண்ணெய் குழாய் பதிப்பிற்கு தற்காலிக தடை விதித்துள்ளது. இந்நிலையில் நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் நடத்த உள்ளதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இது சம்பந்தமாக கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்று நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்க உள்ளனர். இதுகுறித்து பேசிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க துணைச் செயலாளர் கணேசன், இது சம்பந்தமாக அமைச்சர்கள், கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியும் தீர்வு எட்டாத நிலையில் போராட்டம் நடத்தியதாகவும் அப்போதெல்லாம் தினமும் கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டதாக தெரிவித்தார். இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்காலிக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே விவசாயிகளிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் கருத்து கணிப்பு கேட்காமலும் இந்த திட்டத்தை துவக்கியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழாய் பதிப்பிற்கு மட்டும் அனுமதி கையெழுத்திட்டதாகவும் ஆனால் தற்பொழுது புதிதாக போடப்படும் குழாய்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் பெறவில்லை என தெரிவித்தார்.
ஆ உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
என் பேர் கணேசன். இது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்
துணைச் செயலாளர்.
துணைச் செயலாளர். இந்த ஐடிபிஎல் இந்த திட்டம் வந்து ஒரு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த ஒரு ஆண்டு கால காலம் ஆகிவிட்டதுனால இந்த பேச்சுவார்த்தையிலேயே பேசியிருந்தோம். ஒரு மூணு மாத காலமாக பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இவங்க வந்து விவசாயிகளுக்கு உண்டான நோட்டீஸ் கொண்டு போய் இவங்க கொடுக்கல. அதே மாதிரி விவசாயிகள்கிட்ட இருந்து எந்த ஒரு ஒரு கருத்து கணிப்பு இவங்க விவசாயிகள்கிட்ட கேட்கல. ஒரு ஆறு மாதம் இப்படியே கடப்பில் போட்டு நாங்கள் மூணு அமைச்சரை பார்த்தோம், ரெண்டு ஆட்சியாளரை பார்த்தோம், அது டிஆர்ஓ ஆர்டிஓ எல்லாம் பார்த்தோம். அந்த ஐடிபிஎல்யோடைய கலெக்டரு எல்லாருமே அதிகாரி எல்லாத்தையும் பா பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலுமே எங்களுக்கு விடைக்க நியாயம் கிடைக்கல. இப்போ ரெண்டாவது வந்து இப்போ கடைசியாக வந்து போன வாரம் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சரை பார்த்தோம். அவரும் வந்து சிஎம்மை பார்த்து பேசிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும்னு போனாங்க. அதுக்கப்புறம் வந்துமே அவங்க கோவை மாவட்ட ஆட்சியாளரை பார்த்தோம். ஆட்சியாளரும் வந்து நாங்கள் மேலே பேசிட்டு சொல்கிறோம்னாங்க. இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு உண்டான நியாயம் கிடைக்கல. அடுத்தபடி என்னாக்க இந்த பைப்பு வந்து நியாயம் கே பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு தான் பைப் போகிறோம்னாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் விவசாயிகள் வந்து முந்நூறு போலீஸ் வச்சு இப்போ எங்கள் லேண்டுக்குள்ளே பைப்பு போட்டிருக்குறாங்க. இரவு பகலாக எல்லாமே போட்டிருக்காங்க. எங்களை வந்து கிட்டத்தட்ட டெய்லியுமே அரெஸ்ட் பண்ணுறது, மண்டபத்தில் அடைக்கிறது, இதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் கே கொடுத்த மனுவுக்குமே பேச்சுவார்த்தைக்குமே இங்கே இவங்க எந்த இதுவுமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அடுத்தபடியாக நாங்கள் என்னன்னாக்கா காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரதம், அதில் நாங்கள் வந்து இந்த ஒரு ப பாஞ்சு நாளாக போயிட்டுருக்குறோம். மீண்டும் எங்களுக்கு இந்த நியாயம் கிடைக்கும் மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை விட மாட்டோம். அடுத்தபடி என்னென்னு கேட்டிங்கன்னா சென்னை சென்னை ஹைகோர்ட்டில் நாங்கள் ஒரு வழக்கு போட்டிருக்கிறோம். அந்த வழக்கு வந்து எங்களுக்கு ஜெய் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த விவசாயிகளை வந்து கோவை மாவட்டம் திருப்பூர் எல்லா விவசாயிகளுமே சென்னை ஹைகோர்ட்டில் நாங்கள் வழக்கு ப பதிவு பதிவு பண்ணுறோம். இந்த பதிவு வந்து எங்களுக்கு ஒரு ஆதரவாக கொடுத்துருக்காங்க. அதை அதை வச்சு நாங்கள் வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் மட்டும் நாங்கள் இது தான் செய்ய போகிறோம்.
இந்த விவசாய நிலத்தில் பதிக்கிறதுனால என்ன விதமான பாதிப்புகள்?
சார், எங்களுக்குங்க இருபத்தி இருபத்தி வயசுக்கு முன்னாடியே எங்கள் லேண்டில் இப்போ பைப் போட்டாங்க. அப்போது அன்னைக்கு மதிப்பே இல்லாமல் நாங்கள் விவசாயிகள் வந்து ஒற்றுமை இல்லை. அன்னைக்கு இப்போது பைப்பு போட்டாங்க பைப்பு போட்டாங்க. இன்றைக்கி வந்து என்ன கேட்டிங்கன்னா சாதாரணமாக ஒரு ஏக்கரை வந்து மூணு கோடி அஞ்சு கோடிக்கு லேண்டு போகுதுங்க. இவங்க ஏற்கனவே எங்கிட்ட எந்த ஒரு அனுமதி இல்லாமல் மீண்டும் அதே இடத்துல வந்து பைப்பு போடுறாங்க. கேட்டால் எங்களுக்கு என்னக்கா, நீங்கள் நீங்கள் ஏற்கனவே எங்களுக்கு லேண்டோட அனுமதி கொடுத்துட்டீங்க, அந்த அனு அனுமதி வச்சது மீண்டும் அந்த அந்த லேண்டை நாங்கள் பைப்பு கொண்டு வரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த எந்த அனுமதியுமோ கையெழுத்தோ நாங்கள் போடவே இல்லை. ஆனால் இவங்க அப்படி அந்த பழைய இதையும் வச்சுட்டு போடுறாங்க. அங்கே போட்டது வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பைப்பு தான் நாங்கள் அனுமதி நாங்கள் கொடுத்தோம் இல்லையா. இப்போ இருக்கிற பைப்புக்கு நாங்கள் எங்கிட்ட எந்த அனுமதியும் வாங்கலை, நோட்டீஸ் கொடுக்கல, எந்த ஒரு கருத்து கணிப்பும் எங்கிட்ட கேட்கல. அதான் வந்து அறுபது கிலோ எழுபது கிலோமீட்டருக்குமே இவங்க விவசாயிகளுக்கு கூப்பிட்டு முறையான நோட்டீஸ் கொடுக்கல. இவங்க எதுவுமே நான் இதில் வந்துங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயில் பாதிக்கு வர்றாங்க.
எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க?
அதாவது வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் பட்டாதாரங்க, ஆயிரத்தி ஐநூறு பட்டாதாரர், அந்த கூட்டு பட்டாலும் ஒரு ஐநூறு பேர், ரெண்டாயிரம் விவசாயிகள் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நாங்கள் அதுதான் பாட்டுறோம்.
ஓகே.
ஓகே.